அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக நான் ரெடிதான் வரவா குருவுடன் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க செவ்வாய். ஆனால் புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறது. ராசிக்கு மிகவும் சகாயமற்றவராக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்களாக குரு மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பார்க்கப்படுகின்றன. அப்படி வலிமை வாய்ந்த இரு கிரக நிலைகளும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல நேரத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிக வலுவாக குரு மங்கள யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவேதான் இனி மிதுன ராசிக்காரர்களுக்கு தாரை தப்பட்டை கிளியும் நேரமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது. நீண்ட நாட்களாக பீடித்து வந்த பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் முற்றிலும் விலக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான நற்செய்தியை பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை அதிரடியாக தடாலடியாக செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் துரிதமாக, விறுவிறுப்பாக, சுறுசுறுப்பாக, நுணுக்கமான முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பது நிச்சயம் மங்களகாரகனின் அமைப்பு காரணமாக சுப விரய செலவுகளை இனிமையாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிடலாம் என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பொதுவாக செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது அவ்வளவு சிறப்பான நன்மை எதிர்பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் ஒரு நடுநிலையான பலனை நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. அதிலும் குறிப்பாக விரயஸ்தானம் என்பது நிம்மதிக்கே உரித்தான இடமாக பார்க்கப்படுகிறது. பனிரெண்டாம் இடம் என்பது நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சிறப்பாக அமைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. அங்கு குரு மிக வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்தி குரு மங்கள யோகத்தை வாரி வழங்குவதால் இனி தாரை தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு.
ஆனால் அதே வேளையில் குருவின் பார்வையிலும் சரி செவ்வாயின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் இந்த இரண்டு கிரக நிலைகளையுமே சமகிரகமாக பார்க்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். எனவேதான் விரயத்தில் இணைந்திருந்தாலும் ராசிக்கு சகாயமற்ற கிரக நிலைகளாக இருந்தாலும் கூட விரயத்தில் சுப விரயங்களை இனிமையாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் வலுவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல நேரம் பிறந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நேரம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது என்பதை குரு செவ்வாயின் இணைவு மட்டுமல்ல மற்ற கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் தனஸ்தானத்தில் செவ்வாய் உச்ச வீடாக இருக்கக்கூடிய இடத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கின்றன. இது மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. ராகு கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வீற்றிருக்கிறார். ஒன்பதில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல மாறுதல் உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுப்பதால் பல அதிரடியான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக நவ கிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அதிலும் குறிப்பாக மேசராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறாருங்க. என்றால் இந்த இரு இடங்களுமே செவ்வாயினுடைய அமைப்பில் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட இடமான ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதி விரயத்திற்குள் நுழைந்திருப்பது சுப விரய செலவுகளையும் முதலீடுகளையும் அதிகப்படுத்துவதோடு மட்டுமல்லாது அவருடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நினைக்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக மூன்று, ஆறு மற்றும் ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை நாலாம் பார்வையால் பார்க்கிறார். சுப நிகழ்வுகளை எதை கையில் எடுத்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயம் வெற்றி உண்டு. குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தடைகள் எதுவும் இந்த தருணத்தில் ஏற்படாது. காரிய தடைகள், தாமதம் மற்றும் பல்வேறு வகையான சுணக்கமான சூழ்நிலை அனைத்தையும் தவிடுபடியாக்கி சிறப்பான முன்னேற்றத்தை மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் செவ்வாய் நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், மங்களகரமான சுப நிகழ்வு, சுப திருமண செய்தி நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அவற்றில் காரிய வெற்றி உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தை, சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இதைவிட குருவுடன் இணைந்து சப்தம பார்வையை ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பார்க்கிறாருங்க. ஆறாம் இடம் மிக வலுவாக பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். நிச்சயமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள், நிதி சார்ந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக மறைமுகமாக சூழ்ச்சி செய்தவர்கள், தந்திரம் செய்தவர்கள், உங்களுடைய வீழ்ச்சியை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டவர்கள் அனைவருடைய முகத்திலும் கரியை பூசக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க செவ்வாய். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவுடன் இணைந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக அமோகமான வளர்ச்சி உண்டு. பல்வேறு வகையான தடைகள் தவிடுபடியாவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளில் சகோதரத்துவத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சூழல் மிக வலுவாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயுடன் இணைந்து குருவும் விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் சொந்தமாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய அளவுல வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. நிலபலங்கள் வாங்கவோ விற்கவோ நினைக்கக்கூடியவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. நிலத்தை விற்றாலும் உங்களுடைய கடன் தொல்லையை விட்டுவிட்டு புதிதாக இருக்கக்கூடிய தொகையில் நிலம் வாங்குவதற்கான யோகமும் கிட்டும். உங்களுடன் பகையை பாராட்டி வந்த நெருங்கிய உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் இந்த தருணத்தில் அவர்களுடைய தவறை உணர்ந்து கொண்டு உங்களிடம் வந்து வருத்தத்தை தெரிவிப்பார்கள். அதனால் உறவு பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக குரு மற்றும் செவ்வாயின் இணைவு மிக வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கலாம். குடும்ப முன்னேற்றத்திற்காக வளர்ச்சிக்காக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோக ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனக்கச்சிதமாக அமையும். இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிரந்தர வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை, வளைகுடா நாடுகள்ல சிறப்பாக வேலை வாய்ப்பு கிடைத்தல் போன்ற அனைத்துமே மிக வலுவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக உள்ள துறையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அந்த எண்ணத்தை செயல் வடிவம் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், உற்பத்திதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் மிக சிறப்பாக அமைவதால் இந்த தருணத்தில் தொழில்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. புதிய கிளை துறைத்தல் உள்ளிட்ட பல பணிகளை மிக சிறப்பான முறையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய். அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். செவ்வாயும் குருவும் விரயத்தில் இருந்தாலும் பிரம்மாண்டமான விரயமாக மாறுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய படைப்புகள் மிக பெரிய அளவில் விரயத்தை சந்தித்தாலும் கூட அவை வெளியில் வரும்போது மிக பெரிய அளவிலான பிரம்மாண்ட வரவேற்பை பெற்றதாக அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக குரு மற்றும் செவ்வாயின் இணைவு உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் சில அலைச்சலையும் தேவையில்லாத விரயத்தையும் சந்தித்தாலும் கூட அவை மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய வகையில் நிச்சயம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அமைய போகிறது. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வருவதற்கு மிகவும் ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நல்ல பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. அரசியல் பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் உங்களுடைய திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் சிறப்பான முன்னேற்றமும் மிக வலுவாக பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். எதிர்பார்த்தபடியே உயர்கல்வி விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்கார மாணவ மாணவியர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான கல்வி ரீதியான தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகும். சற்று கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் தற்போது மிக வலுவாக வந்திருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட நன்மை நிறைந்த சுப செய்திகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கும் வெற்றி நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் பெண்மணிகள் தனித்திறமையாக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தகர்த்தெறியப்பட்டு தாரை தப்பட்டை கிளியக்கூடிய நேரமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல நேரம் தற்போது மிக வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.